ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற.
பட் இது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமலே பல பேர் வந்துட்டு கடந்து போகிறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு காணொலியை தொடர்ந்து பாருங்கள், நமக்கு ஆதரவு தாருங்கள். தமிழ்நாட்டினுடைய தீய சக்திகள் ஆட்சியில் நடக்கின்ற உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உங்களுடைய ஊக்கம்தான் எனக்கு பேராக்கமாக இருக்கும் என்று உங்களிடம் அன்போடு கூறிக்கொண்டு வாருங்கள். இப்பொழுது நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்களை போக்சோவில் கைது செய்து சிறையில் போட போறதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. நம்ம அண்ணன் வேல்முருகன் மேலே எதற்காக போக்சோ சட்டத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த காணொலியில சற்று விரிவாக பார்த்துருவோம். வாருங்கள் அன்பு உறவு. சமீபத்தில் கடந்த ஒன்றாம் தேதி சேலத்தில் ஒரு மாநாட்டை போட்டார் அண்ணன். சேலத்தில் ஒரு மாநாட்டை போட்டார். பல கட்சியிலிருந்து பிரிந்து பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தாங்க. அந்த பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இணையும் போது சேலத்தில் மிக பிரமாண்டமான முறையில் ஒரு மாநாட்டை போட்டார். நீங்கள் யாருன்னா பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் அந்த மாநாட்டை பார்க்கல. அந்த மாநாட்டில் அண்ணன் பேசினதாக ஒரு காணொலி பரபரப்பாக வெளியே வந்துச்சு. அந்த காணொலியை பார்த்தேன்.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற. எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்காரா பாராட்டுங்க. சும்மா பேஸ்புக் இருக்கு, ஆளுக்கு ஒரு யூடியூப் இருக்குன்னா உட்காந்துக்கிட்டு என்ன வேணுமோ பேசுவீங்களா? ஓட்டரசியலுக்கு வந்தா பழைய எங்கள் போர்க்குணமும் எங்கள் தியாக வாழ்வும் தியாக வாழ்க்கையும் மறந்து போகுமா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டு கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க.
அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சலையுமா அரசியல்வாதியா திகழ்றங்கிறதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு, இங்க இருக்கிற இந்த வீரம் ஒரு காலத்திலும் மழுங்காது. நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள், தமிழரசனின் தம்பிகள். அதனால் சொல்லுகிறோம், நான் சொகுசு அரசியல்வாதி இல்ல. இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சுட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்.
அண்ணன் வந்துட்டு அந்த மாநாட்டுடைய மேடையில ஒன்னே முக்கால் மணி நேரம் மூச்சு விடாம பேசினார். அந்த மூச்சு விடாம பேசின பேச்சில தான் சில இடத்துல நான் தடுமாறி திராவிட பள்ளத்துல போய் விழுந்துட்டு இருக்காரு. ஏன்னா இவரே வந்துட்டு திராவிடத்துக்கு தான் ஆரம்பத்தில் கொடி பிடிச்சேன்னு அவரே பல முறை பேசியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி நானெல்லாம் அதெல்லாம் செஞ்சவன் கிடையாதுங்க. திராவிட கொடியை இது வரைக்கும் நான் கையிலேயே தொட்டவன் கிடையாது, புரியுதா? ஏன்னா அண்ணன் வேல்முருகன் மாதிரி எல்லாம் நான் பொய் பேச மாட்டேன். நான் திராவிட கொடியை இது வரைக்கும் தொட்டதே கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா கையில் தொட்டவன்லாம் என்ன நிலையில கெட்டு கிடக்குறான்றதை நம்ம பார்க்குறோம். சாராய கடையை சுற்றி விழுந்து கிடக்கிறவன்லாம் திராவிட கொடியை கையில் தொட்டவன் தானே. இப்போ சாராய கடையை சுற்றி காவல் இருக்கிறவன்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? திராவிட கொடியை கையில் தொட்டவன் தான். அப்படிப்பட்ட ஒரு தவறை நான் செய்ய மாட்டேங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். நம்ம எதையோ பேச வந்து எந்த பக்கம் போகுது பாரு ரூட். நம்ம எதையோ ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வந்திருக்கோம். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு அந்த திராவிட பள்ளத்தில் வழுக்கி விழுந்துட்டு இருக்கிறார். திடீர்னு நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியலை பற்றியும், விஜய் அவர்கள் சமீபத்தில் இந்த பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு ஏதோ சில பரிசு பொருட்களை கொடுத்து விஜய் அவர்கள் அந்த மாணவ மாணவிகளை கௌரவித்ததாக சொன்னாங்க இல்லையா? அதை வந்துட்டு திடீர்னு மேடையில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு குழந்தைங்களெல்லாம் ஒரு சினிமா கூத்த கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்கு அந்த குழந்தைய பெற்ற பெற்றோர்கள் கூப்பிட்டு போறீங்களே இங்கிருந்து, உங்களுக்கெல்லாம் தகுமா? இதுதான் தமிழர் கலாச்சாரமா? இதுதான் தமிழர் பண்பாடா? இப்படி தான் செய்வீங்களா? ஒன்று ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியே வந்ததுன்னா அடுத்தவனுக்கு மனைவி ஆக போறவ அவனை கொண்டு போய் ஒரு கூத்தாடி பையன்கிட்ட நிறுத்தி அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வைப்பீங்களா அப்படின்னு நம்ம அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஆவேசமாக பேசி. இப்போ என்ன ஆச்சு பிரச்சனைனா, தாவேக்காவினுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் ஆதித்ய சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர், அவர் என்ன பண்றாருன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மேல தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்துல அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மேல ஒரு வழக்கை தொடுத்துட்டார், போக்சோ வழக்கு. அந்த வழக்கை தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதற்கு மேலதான் அந்த வழக்கின் மீது என்ன நடவடிக்கை பாய போகிறது அப்படின்னு தெரியும். ஏனென்றால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இன்னும் கைது செய்யப்படலை. ஒருவேளை போக்சோ வழக்கு உறுதி செய்யப்பட்டால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சிறையில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்பு.
எம்எல்ஏ பதவி பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது நடக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அண்ணா, எந்த கூத்தாடி பயலுடைய வாசல்லையும் போய் நிக்காதீங்க. எந்த கூத்தாடி பையனுக்கு பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன? அவன் படம் நூறு நாள் ஓடனா என்ன, ஓடா போட்டா என்ன? அவர் வந்து கதவை திறந்து காலைல பதினோரு மணிக்கு தரிசனம் தருவானா? அவன் நைட்டு விடிய விடிய கூத்தடிச்சிட்டு கொம்மால அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்குவானா? அவர் வெளியில வந்து போயஸ் கார்டன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா? ஐயோ தலைவா உன்னை பார்க்கணும்னு. ஏன்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான், அவனாலே அவனுக்கு உலக ஒதுக்க போகுது, அவன் அவன் பிள்ளைக்கு பீஸ் கட்ட போறான், அவன் அவன் ரோடு போட்டு கொடுக்க போறான், அவன் அவனுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறான். நீங்க பாலாபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடிகள் இல்ல, நீங்கள் கட்டு விட்டு வைக்கிற இவன் இல்ல. அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்கார பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜ பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க?
இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படி, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கடந்த ஒன்றாம் தேதி மேடையில் ஏதோ வாய் வந்தது ஒளறி திராவிட பள்ளத்தில் போய் விழுந்து சறுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. சரி, ஏதோ சறுக்கிட்டோம், யாரும் கேள்வி கேட்காத கடந்து போயிருந்தா நாமும் அதை மறந்து போயிருப்போம். ஆனால் எல்லாரும் வந்துட்டு எதிர் திசையில் இருப்பவர்கள் திமுகவை ஒழித்தே தீர வேண்டும் என்று தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்படு, விஜயுடைய கட்சியும் அப்படித்தான் செயல்படுவதாக பரபரப்பாக பேசி, அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இன்னொரு காணொலியில பேசுவோம். ஆனால் வேல்முருகன் அவர்கள் திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக, வேல்முருகன் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒன்றும் பத்து விழுக்காடு ஓட்டோ இருபத்தி அஞ்சு விழுக்காடு ஓட்டோ இல்லை, இல்லை ஜீரோ புள்ளி ஆறு விழுக்காடு ஏழு விழுக்காடு ஓட்டு இருக்கலாம் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு. அதை நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கல. ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த வார்த்தையை நம்ம வெளி, ஆனா யோசிச்சு பார்த்தா இது தப்பு தான், நம்ம மேடையில பேசி இருக்க கூடாது, ஏன்னா குழந்தைகளை வந்துட்டு இப்படி பேசுனது தப்பு தான் அப்படின்னு யோசித்தாவது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அந்த தலைமை பண்பை காப்பாற்றி கொண்டிருக்கலாம். ஆமா, இந்த பேச்சு வந்துட்டு இது இந்த பேச்சில் வந்துட்டு குற்றம் இருந்தால் உண்மையிலேயே நான் பேசியது மாணவ மாணவிகளுக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் வருத்தத்தை தந்திருந்தால் வார்த்தை நான் பேசியதை திரும்ப பெற்று என்று ஒரு வார்த்தையை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு அவருடைய முகநூலில் கூட ஒரு நேரலையில பேசியிருக்கலாம், அது அப்படியே சாதாரணமாக கடந்து போயிருக்கும். ஆனா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நான் வன்னிக்காட்டு சிங்கம், ஸ்ரீலங்காவுடைய தங்கம், பிரபாகரன் அவர்களுடைய மறுபிறவியும் நான் தான், மேதகு பிரபாகரன் அவர்களுக்காக ஏன் அளவுக்கு யாருமே பேசியது இல்லை அப்படின்ற அளவுல பிரஸ் மீட்டுகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அதோடு போகாம முந்திரி காட்டு பக்கம் வந்தா முட்டி போட வச்சு அடிப்பேன், சந்தன காட்டு பக்கம் போனா சத்தம் இல்லாத அடிப்பேன் அப்படின்னு பஞ்சு டைலாக் எல்லாம் வேற பேச ஆரம்பிச்சிட்டார்.
அவரை பற்றி வந்து இதாக பேசியிருந்தார். அது தனி மனிதனுடைய தாக்குதலாக தான். இது வந்து அவர் பேசுறது மிகப்பெரிய தவறு. எப்போ கூத்தாடின்றது அதுன்றது இதுன்றது அதை போய் ஒரு அதை தாண்டி அவர் ஒரு கல்வி இதுக்காக வந்து ஒரு என்கரேஜபிளாக பசங்களுக்கு நிறைய மோட்டிவேஷனோடு நிறைய தொடர்ந்து இந்த விழாவை பண்ணிட்டு தான் இருக்கார் அவர். அந்த plus one plus two tenth படிக்கிறவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விழாவை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அந்த விழாவை ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. குழந்தைங்க மேலே கை போட்டு பேசுகிறாரு, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சார், அவர் எல்லாரும் அண்ணனாக பார்க்குறாங்க. அதை தாண்டி ரெண்டு குழந்தைங்களுக்கு அவர் அப்பா அப்பாவை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இது இவ்வளோ கொச்சையாக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்றைக்கி அந்த தர்ணா போராட்டம் நடத்துகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து பல அவங்க தொண்டர்களை நிறைய பேர் வர வச்சுருந்தாங்க ஆஃபீஸுக்கு. இதுக்கு நடுவில் வந்து இன்ஸ்பெக்டர் என்கிட்ட பேசினார். பேசும்போது நான் என்ன சொன்னேன்னா, இல்லை சார், இது ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு சார், அது சரியில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சார், இப்போ மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னா அவங்க வந்துட்டு கூத்தாடியாக இருக்குன்னு அவசியம் இல்லை சார். நல்ல மனுஷனாக இருந்தால் போதும். விஜய் சாரை பொறுத்தவரை நல்ல மனுஷன். நான் இதை வந்து கட்சி ரீதியாக பேசல, ஒரு தனி மனித தாக்குதலாக ஒரு நடிகர் என்னுடைய நண்பர், நீங்கள் தொடர்ந்து கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கீங்க, இதனால தான் இது பண்ண சொல்கிறேன். இன்ஸ்பெக்டர் என்கிட்ட பேசுனதுனாலையும் உங்கள் ஆட்கள் அங்கே வந்ததுனாலையும் இது இஷ்யூ பெருசாகிடும், பிரச்சனை ஆகிடும்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதுனால இதை நான் கைவிட்டிருக்கேன். பட் இது தற்காலிகம் தான் கைவிட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரி வேல்முருகன் நான் பேசியிருந்தாங்கன்னா நான்
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் என்ன ஆச்சுன்னா, விஜயனுடைய அஞ்சாம் குஞ்சான் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சாம் குஞ்சான்றதை நான் சொல்லலைங்க, இதுதான் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய ஹைலைட்ஸு. இந்த அஞ்சாம் குஞ்சான்லாம் வந்துட்டு என்ன மிரட்டி பார்க்குற வேலை. ஏன்னா நான் வந்துட்டு சினிமா கூத்தாடி பையன் இல்லை, நான் வந்துட்டு சினிமா கூத்தாடி பையன். நான் வந்துட்டு நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாத்தையும் கரைச்சி ஒரே ஒரு கிளாஸில். அதனால் தமிழ்நாட்டு அரசியலை பற்றி என்கிட்டலாம் வந்துட்டு நீங்கள் எனக்கு பாடமெல்லாம் எடுக்காதீங்க, உங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்கணுன்னா அதுக்கு வேற ஆளை போய் பாருங்க அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு வேல்முருகன். இதில் இதில் வந்துட்டு இந்த அஞ்சாம் கொஞ்சான்னு சொன்னார் இல்லையா, அஞ்சாம் கொஞ்சம், இந்த அஞ்சாம் கொஞ்சான்ல இந்த பெரிய குஞ்சான், அந்த பெரிய குஞ்சான் என்ன பண்ணாருன்னா வேல்முருகனை எப்படின்னா ஆஃப் பண்ணி ஆகணும். ஏன்னா வேல்முருகனை ஆஃப் பண்ணாத விட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிற வரைக்கும் இவர் வாய் ஓயாது, நம்மளை இப்படி தான் பேசி கேவலப்படுத்திட்டு இருப்பாரு. நம்ம தலைவர் என்ன சாதா அறுபத்தி அஞ்சு படத்துக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. தமிழக சினிமா வரலாற்றில் இன்றைக்கு ஒரு படத்துக்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்துட்டு சம்பளம் வாங்குற ஒரு மிகப்பெரிய நடிகர், அரசியல்வாதி இல்லைங்க, மிகப்பெரிய நடிகர். அப்படி இருந்த அந்த நடிகர் தன்னுடைய அவ்வளவு பெரிய வருமானத்தை தூக்கி எடுத்து வெளியே போட்டுட்டு மக்களுக்கு சேவையாடுறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவரை போயிட்டு வேல்முருகன் இருந்தாரோ கேவலமா பேசினா நம்ம விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயனுடைய தொண்டர்கள் வந்துட்டு பொங்கி எழுந்து நேரா நீதிமன்றத்து வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ வேல்முருகனை கொண்டு போய் போக்சோவில் உள்ள தள்ளுறதுக்கு. அண்ணன் வேல்முருகன் போக்சோவில் உள்ள போவாரா? ஏனென்றால் அண்ணன் வேல்முருகன் பேசிய அந்த வார்த்தைகளை நான் சரின்னு சொல்லவே இல்லை. அவர் பேசிய அந்த வார்த்தைகள் தவறு. எல்லா அரசியல் கட்சியின் தலைவர்களுமே மக்களுக்கு ஒரு சேவை செய்யறாங்கன்னா வலது கை கொடுப்பது இடது கை அறியாமல் சேவை செய்வது என்பது தன்னலமற்ற, அதில் சுயநலம் என்பது துளியும் இருக்காது. சோப்பு டப்பா கொடுத்தா கூட அதுக்கு ஒரு பெரிய மேடையை போட்டு ஊரையெல்லாம் கூட்டி வச்சு மிகப்பெரிய ஒரு தண்டோரா சோப்பு டப்பாவை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தா அது ஓட்டு அரசியல் அப்படின்னு பொருள் தமிழ்நாட்டை. அது ஓட்டு அரசியல், சுயநலத்திற்காக. அடுத்த தேர்தலில் நானும் இங்க சோப்பு டப்பா சின்னத்திலேயோ இல்ல கோவணம் சின்னத்திலேயோ நான் நிக்க போறேன். இந்த ரெண்டு சின்னத்துல கோவணம் சின்னம் வந்தா பெண்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருங்க எனக்கு, சோப்பு டப்பா சின்னம் வந்தா ஆண்கள் எல்லாம் ஓட்டு போ சொல்றதுக்காக தான் இந்த சோப்பு டப்பாயை இலவசமா கொடுத்தா கூட ஒரு பெரிய மேடையை போட்டு தண்டோரா போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை கொடுக்கிறது. அப்படி விஜய் கொடுத்ததை இப்படி வேல்முருகன் கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது ஏற்புடையது இல்லை, இது வந்துட்டு அநாகரிகமான செயல் அப்படின்னு விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் கொதித்து எழுந்து வெளியே வந்ததால தான் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரமா நீண்டு கொண்டிருக்கிறது. அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசியது சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவும் இதைத்தான் செய்து, அதிமுகவும் இதைத்தான் செய்து, தவெகவும் அதைத்தான் செய்து. ஏன்னா எல்லாரும் செய்யறது ஓட்டு அரசியல், ஓட்டு அரசியல் தான். அதில் மிகப்பெரிய சுயநலம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சுயநலத்தை அடுத்தவங்களுக்கு தெரியாத செஞ்சா அது வெளிப்படாத போயிடும். அப்படி வெளிப்படாத போனா இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி இவ்வளவு பெரிய உதவிகளை நம்ம அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவு கூட எங்களுக்கு லாபம் இல்லைன்னா அதை செஞ்சு என்ன யூஸ் அப்படின்னு இந்த சுயநலம் மிக்கவர்கள் கேள்வி எழுப்பத்தான் செய்வாங்க. எந்த ஒரு சுயநலமே இல்லாம எந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இயங்குதுன்னு ஒரு அரசியல் கட்சி காட்டுங்களா பார்க்கலாம், யாரையும் காட்ட முடியாது. ஆகையால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன் அப்படின்னு தமிழ்நாட்டில் காட்டுறதுக்காக வரம்பு மீறி பேசி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசிய இந்த பேச்சு வந்துட்டு சட்டத்தின் பால் தண்டிக்கப்படுகின்ற பேச்சு தான். சட்டம் தண்டிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஆளும் கட்சியின் கைப்பாவை தான் வேல்முருகன். என்ன நடக்கும் அடுத்துன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.